الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعا أحدكم فرفع يديه فإن الله جاعل في يديه بركة ورحمة فلا يردهما حتى يمسح بهما وجهه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினால் படைக்கப்பட்டிருக்கின்ற மனித சமுதாயத்தவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்பிலே கூடியவர்களாக செல்வ சீமானங்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய பரக்கத் அவனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய பரக்கத் அந்த செல்வந்தனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால், செல்வந்தனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த செல்வம் அவருக்கு கொடுக்கப்படாததை போன்று. ஏனென்று சொன்னால், உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற மனித சமுதாயத்தில் அத்தனை பேர்களும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களாக ரப்புல் ஆலமீன் அவன் பக்கம் தேவை உடையவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பக்கம் அவனுடைய பரக்கத்தை ஆதரவு வைத்து அந்த பரக்கத்தை பெற்றுக் கொண்டதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தை ஒவ்வொரு மனிதனும் கழிக்க முடியும் என்கின்ற ஒரு நிலையை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதன் காரணத்தினால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செல்வந்தனாக இருக்கின்றான், செல்வ சீமானாக இருக்கின்றான். ஆனால் அந்த செல்வத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்யவில்லை என்று சொன்னால் அவனால் இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் என்ன, அதைவிட அற்பமான நேரம் கூட இந்த உலகத்தில் அவனால் கழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதன் காரணத்தினால்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாயத்தவர்கள் அத்தனை பேர்களும் தங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கின்றதோ தங்களுடைய தேவைகள் என்னென்ன இருக்கின்றதோ அத்தனையிலுமே பரக்கத்தை முன்னோக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். உதாரணமாக ஒரு மனிதன் வியாபாரம் செய்யறான்னு சொன்னால் அந்த வியாபாரத்திலே பரக்கத்து இருக்க வேண்டும். தொழிலை ஆரம்பிக்கின்றான், அந்த தொழிலை பரக்கத்து வேண்டும். மனைவி மக்களை பெற்றெடுத்திருக்கின்றான், மனைவி மக்களை ஆக்கி வைத்திருக்கின்றான், அந்த மனைவி மக்களிலேயும் நமக்கு பரக்கத்து வேண்டும் என்றெல்லாம் மனிதன் எல்லா விஷயங்களிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை முன்னோக்கியவனாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பரக்கத்தை எந்த அளவுக்கு மனிதர்கள் முன்னோக்குகின்றார்கள் என்பதை நாம் வரலாற்றை பார்த்தோம் என்று சொன்னால், நபிமார்கள் முதற்கொண்டு அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை ஆதரவு வைத்தவர்களாக, அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை எதிர்பார்த்தவர்களாகத்தான் நாம் வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். சொல்லுவார்கள் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு தடவை குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் குளித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு தங்க சிட்டுக்குருவி ஒன்று வந்து அவர்களுடைய மேனிலை வந்து விழுகின்றது, அவர்கள் மீது வந்து விழுகின்றது. அந்த தங்க சிட்டுக்குருவியை தங்களுடைய ஆடைகளால் போர்த்தியவர்களாக அள்ளி எடுக்கின்றார்கள், அள்ளி வாரி அணைக்கின்றார்கள். அப்பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்து கேட்கின்றான், அய்யூபே, அய்யூபே, உங்களுக்கு நாம் செல்வத்தை கொடுத்திருக்கின்றோம், வளத்தை கொடுக்கின்றோம், உங்களை நாம் பணக்காரனாக்கியிருக்கின்றோம். இருந்த போதிலும் கூட நீங்கள் அந்த தங்க சிட்டுக்குருவியை நீங்கள் இப்படி வாரி சுருட்டிக் கொள்கின்றீர்களே, வாரி அணைத்துக் கொள்கின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, உங்களை தங்க சிட்டுக்குருவியை விட்டும் உங்களை நாம் தேவையாக்கி வைக்கவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். அப்பொழுது சொல்லுவார்கள் சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், யா அல்லாஹ், எனக்கு நீ செல்வத்தை கொடுத்திருக்கின்றாய், எனக்கு நீ வளத்தை கொடுத்திருக்கின்றாய், எனக்கு எல்லா வித வசதி வாய்ப்புகளையும் நீ கொடுத்திருக்கின்றாய். இருந்த போதிலும் கூட உன் புறத்திலிருந்து வரக்கூடிய பரக்கத்தை விட்டும் நான் தேவையற்றவனாக இருக்கவில்லை என்று சொல்லி காமித்தார்கள் சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். எனக்கு நீ செல்வத்தை கொடுத்திருக்கின்றாய், வளத்தை கொடுத்திருக்கின்றாய், எனக்கு எல்லா விதமான சகல விதமான வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றாய். இருந்த போதிலும் கூட உன் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த பரக்கத்து இருக்கின்றதே, அந்த பரக்கத்தை விட்டும் நான் தேவையற்றவனாக நான் என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை. எனக்கு உன்னுடைய பரக்கத்து வேணும், எனக்கு உன்னுடைய ரஹமத்து வேணும், எனக்கு உன்னுடைய பரக்கத் கட்டாயம் வேண்டும் என்று சொல்லி காமித்தார்கள் சையதுனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்பதாக பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள். நபிமார்கள் கூட அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை முன்னோக்கி தான், அந்த பரக்கத்தை பெற்றுக் கொண்டுதான் உலக வாழ்க்கையை கழித்திருக்கின்றார்கள் என்பதை இந்த ஒரு சம்பவத்தின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்கின்றோம். இந்த பரக்கத்தை எப்படி நான் பெறுவது? பரக்கத்தை பெறக்கூடிய விஷயத்தில் பரக்கத்தை பெறுகின்ற வழியை சொல்லி காமிக்கின்ற பொழுது சொல்லுவார்கள் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் இரு கரத்தையும் ஏந்தி துஆ செய்தான் என்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் இரு கரத்தையும் ஏந்தி துஆ செய்வான் என்று சொன்னால், அவன் துஆ செய்கின்ற பொழுது கையை ஏந்துகின்றான் அல்லவா, அந்த கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தையும் ரஹமத்தையும் வைத்து விடுகின்றான். பரக்கத்தையும் ரஹமத்தையும் ரப்புல் ஆலமீன் வைத்து விடுகின்றான். அதனால தான் ரசூலா சொல்லி காமிப்பார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆ செய்யக்கூடிய கையேந்தக்கூடிய அந்த கையிலே ரப்புல் ஆலமீன் பரக்கத்தையும் ரஹமத்தையும் வைக்கின்றான். அதனால துஆவை முடித்து உங்களுடைய முகத்திலே கைகளை தடவுகின்ற வரையில் நீங்கள் அங்கும் இங்கும் எங்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், திரும்பி பார்க்க வேண்டாம் என்று சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதன் துஆ செய்வதற்காக வேண்டி கையை சொன்னால் அந்த கையிலே ரப்புல் ஆலமீன் அவனுடைய பரக்கத்தையும் ரஹமத்தையும் வைத்திருக்கின்றான். அந்த ரஹமத்தையும் பரக்கத்தையும் நாம் முழுமையாக பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மனதை ஓர்மைப்படுத்தி அங்கும் இங்கும் உலகத்தை பார்க்காமல் அங்கும் இங்கும் தங்களுடைய கவனத்தை சிதறவிட்டு விடக் கூடாது. அந்த ரஹமத்தையும் பரக்கத்தையும் நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்கள், தங்களுடைய முகத்திலே அந்த கையை தடவுகின்ற வரையில் அக்கம் பக்கம் அங்கு இங்கும் எங்கும் நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள் என்று சொல்லி காமித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பரக்கத்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவன் இந்த உலகத்தில் நஷ்டவாளியாக இருக்கின்றான். அல்லாஹ்வினுடைய பரக்கத்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு எவ்வளவு பெரிய சகல விதமான வசதி வாய்ப்புகள், எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய பரக்கத்து இல்லை என்று சொன்னால் அவனால் அந்த உலகத்தில் சுகமான ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியாது. அவனுக்கு சாதகமான ஒரு வாழ்க்கையை ஒரு காலம் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் நமக்கு அல்லாஹ்வினுடைய பரக்கத் ரஹமத்து வேண்டும் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கின்றானோ அந்த வாழ்க்கையின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பரக்கத்தையும் ரஹமத்தை கொடுக்கின்றான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பரக்கத்தான ஒரு வாழ்க்கையை நம் மனங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.